சத்யண்ணா, நீ ஏதோ கல்யாணம் பண்ணுறதுக்கு வீடு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வேணும்னு சொன்ன. நேற்று நியூஸ் பார்த்தியா இல்லையா? ஒரு எழுபத்தஞ்சு வயசு கிழவன் இருபத்தஞ்சி வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டான். இதுக்கு என்ன சொல்கிற?
டேய், அந்த காதல் வந்துருச்சுன்னா அதுக்கு கண்ணே இல்லைடா. எழுபத்தஞ்சு வயசு என்ன, எண்பது வயசா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. என்ன ஆம்பளை ஆம்பளை கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவானுங்க. காதலுக்கு கண்ணே கிடையாதுடா.
என்னண்ணா சொல்கிற? அப்போ உலகம் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதா?
ஐயய்யோ, என்னாச்சு இவனுக்கு? வா. ஏன்னா தம்பி வேலை இல்லையா எனக்கு?
வேலைக்கு போகணுன்னா
ஏன் ஒரு மாதிரியா சோகமா இருக்கிற?
எங்கண்ணா வயசு வர முப்பத்தி ரெண்டாச்சு, பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. எந்த பொண்ணு இந்த பார்த்து சொல்லுங்க.
பொண்ணு பாக்குறது இருக்கட்டு, வீடு சொந்த வீடா?
நான் எங்கள் சொந்த வீடு வச்சுக்கிறேன், நான் வாடகைக்கு இருக்கிறேன்.
மாசம் எவ்வளவு சம்பளம் வாங்குற?
சம்பளம் என்ன பதினஞ்சு ரூபா அவ்வளோதான் வாங்குறேன்.
பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கிறியா?
இருக்கிறக்கே பேலன்ஸ் இல்லை, பேங்க் பேலன்ஸ் நான் எங்கே வருதுண்ணா?
இதெல்லாம் இருந்தா தாண்டா பொண்ணு கொடுப்பாங்க.
என்னண்ணா சொல்கிற?
ஆமா, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வா, பொண்ணு பார்த்தா கிடக்குது.
சரிண்ணா, நான் ரெடி பண்ணிட்டு வரேன்.
Over one month later.
சத்யண்ணா, நீ சொன்ன மாதிரி வீடு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ரெடி. என்ன பொண்ணு பார்க்குறியா?
நேத்தே வந்து ஒரு பொண்ணு சொல்லி வச்சிருக்கேன்டா, வா இந்த வாரத்துல போய் பொண்ணு பார்க்க போலாம்.
சரிண்ணா.
The next day.
சத்யண்ணா, நீ ஏதோ கல்யாணம் பண்ணுறதுக்கு வீடு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வேணும்னு சொன்ன. நேற்று நியூஸ் பார்த்தியா இல்லையா? ஒரு எழுபத்தஞ்சு வயசு கிழவன் இருபத்தஞ்சி வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டான். இதுக்கு என்ன சொல்கிற?
அந்த கன்றாவிக்கு எதுவுமே தேவையில்லடா. காதல்ங்கிற கன்றாவி வந்துருச்சுன்னா காசு வேண்டியதில்லை, பணம் வேண்டியதில்லை, வீடு வேண்டியதில்லை, எதுவுமே தேவையில்லை. காதலுக்கு கண் இல்லைடா.
என்னண்ணா சொல்கிற?
ஏய், அந்த காதல் வந்துருச்சுன்னா அதுக்கு கண்ணே இல்லைடா. எழுபத்தஞ்சு வயசு என்ன, எண்பது வயசா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. என்ன ஆம்பளை ஆம்பளை கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவானுங்க. காதலுக்கு கண்ணே கிடையாதுடா.
என்னண்ணா சொல்கிற? அப்போ உலகம் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதா? அப்போ நம்மளும் மாறிக்க வேண்டியதானா?
என்னமோ அறுவட்ட நாய் என்னமோ உளறிட்டு போறானே, என்ன பண்ண போறானே தெரியல.
The next day.
ஐயய்யோ, என்னாச்சு இவனுக்கு? ஏய், என்னடா ஆச்சு?
சத்யண்ணா, நீயா? நீ தானே காதல் கண்ணு இல்லைன்னு சொன்னேன், அதான் கண் தானம் பண்ணிட்டேன். அப்படி இருந்து ஒரு பொண்ணு பார்க்க மாட்டேன் நானே.
கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தா எந்த பொண்ணு பாக்குறது உனக்கு தெரியும்? ஏன்டா அறுவட்ட நாய், நான் காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லி அது ஒரு பழமொழிடா. அதுக்காக போய் கண் தானம் பண்ணிட்டு வருவாங்களாடா யாராச்சும்? இப்போ உன்னோட பொழப்பே போச்சா, எந்த வேலையும் பார்க்க முடியாது, பொண்ணும் கொடுக்க மாட்டானுங்க. ஏன்டா அறுவட்ட நாய் இப்படி பண்ணி தொலைஞ்ச? ஐயோ கடவுளே.